அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் என் இனிய சகோதர சகோதரிகள், தாய்மை வரத்திற்காக காத்திருக்கும் அனைவருக்கும் கூடிய விரைவில் தாய் வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம வந்து சாபம் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு எனக்கும் அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது. நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன். இது எப்படி வருது, இப்போ தோஷம் சாபம்னா என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பாவக்காரியத்தை செய்வதன் மூலமாக ஏற்படுறதா தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒருவர் பாவத்தை வந்து ஒருவர் செய்யும்போது, ஒரு பாவத்தை செய்யும்போது அதனால் பாதிப்படைவங்க பாதிப்படைஞ்சவங்க ஒருத்தருக்கு வந்து இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து பாவம் செய்கிறோம்னா அதனால் பாதிப்படை பாதிப்படைகிறவங்க நம்மளுக்கு விடுற சாபம் தான், கண்ணீரோடு விடுற சாபம் தான் சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அதை பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் சாபமும் தோஷமும் எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோ முன்னாடி ஜென்மத்தில் வந்து நம்ம செய்த பாவங்கள் வந்து வினைகள் வந்து தோஷங்களாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய தோஷம் வந்து முன் ஜென்மத்தில் இருந்து தொடருது. அப்படி அப்படி இல்லை அப்படின்னா தற்போது பிறவியில் இருப்ப பாவத்தில் இருந்து தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏற்படுற தோஷங்களில் வந்து நம்ம வந்து நிவ பரிகாரம் பண்ணி செய்து விலகிடலாம் விலகிருமா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ விலகு விலகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவர்த்தி செய்ய சுலபமாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருவர் அது சுயநலத்திற்காக வந்து இல்லை மற்றவர் ஆதாயத்துக்காக பாதிப்படைந்து வயிறெறிஞ்சு சாபம் விட்றவங்க சமயம் அந்த மாதிரியான பாதிப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதிலிருந்து விமோச்சனம் கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே நம்மளுக்கு சாபம் கொடுத்தவங்களேவும் நம்மளை வந்து மன்னிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கான வினை பயன் வந்து இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த சாபம் வந்து இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்கிறாங்களே பெரியவங்க, அது மாதிரி தான். அப்போ அப்படி அப்படி விளைந்த வந்து ஒரு தயாராக அறுவடை தயாராக இருக்கும் பயிர்களை வந்து தான் தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முற்பிறவியில் வந்து உடன் பிறந்தவருக்கோ தாய் தந்தைக்கோ மனைவிக்கோ முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தற்போது பாதிப்பை ஏற்படுத்தும், அதுவேவும் தோஷமாகவும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தோஷங்கள் சாபங்கள்லாம் இறை இந்த பிறவியில் ஏற்படும் போது நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு துன்பத்தை தான் விளைவிக்கும். அப்படி ஏற்படாமல் பார்த்துக்கிறது இந்த பிறவியில் நம்மளுக்கு முற்றிலும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் வந்து என்னென்ன தோஷங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷம் இருக்குது, பந்த தோஷம் இருக்குது, கல்பித தோஷம் இருக்குது, வஸ்துர தோஷம் இருக்குது, பிராண தோஷம் இருக்குது, பிராண கால தோஷம் இருக்குது. இப்படி நிறைய வகை தோஷங்கள் இருக்குது. செவ்வாய் சனி சனி தோஷம் இருக்குது, கால தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், விருட்ச சர்ப்ப தோஷம், பட்சி தோஷம், மிருக தோஷம், தேவ தோஷம், கலத்தி தோஷம், கண் கண் திருஷ்டி தோஷம், இப்படி நிறையா வகையில் இருக்குது. இதுவே சாபத்தில் பார்த்தீங்கன்னா பெண் சாபம், பிரதோஷ சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், பூமி க பூமி சாபம், கங்கா சாபம், இப்படி நிறையா வகையில் நிறையா வகையில் இருக்குது. நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது ஒரு சிலது தான். இப்படி வந்து இப்படி மட்டும் இல்லாமல் ரிஷி சாபங்கள்லாம் இருக்குது, முனி சாபங்கள் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது. இதெல்லாம் வராமல் நம்ம தான் பார்த்துக்கிறணும். மனசார யாருக்கு எந்த கெடுதல் நினைக்காத வரைக்கும் நம்மளை எதுவும் அண்டாது. நன்றி.